வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த பச்சை பட்டாணி. இது நமக்கு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறமா அவ்வளோ ஒரு இதுவாக கிடைக்காது. இதை எப்படி அடுத்த சீசன் வர வரைக்கும் நாம் அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், அதை தான் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது ரெண்டு கிலோ பச்சை பட்டாணி. இந்த பட்டாணி ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுறோன்னா அதுக்கேற்ற மாதிரி பட்டாணியை பார்த்து வாங்கணும். எப்படின்னா அந்த பட்டாணி நல்லா நெத்தாக இருக்கணும். அந்த பருப்பு வந்து நல்லா முழுமையாக இருக்கணும், பெருசு பெருசாக, ரொம்ப பிஞ்சியாக சின்ன சின்னதாக அப்படி இருக்கக்கூடாது. சின்ன பருப்பாக இருந்தாலும் நல்ல முத்தெல்லாம் நல்லா நெத்தாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து எடுக்கணும். அதே மாதிரி மேலே கொஞ்சம் லைட்டாக அந்த ப்ரௌனிஷாக இருக்கும் பாருங்கள், காஞ்ச மாதிரி. அது உள்ளே பார்த்தாலும் நல்லா நெத்து நெத்தாக முழுக்க முழுக்க இருக்கும் பருப்பு. அந்த மாதிரி கிடைச்சா கூட நீங்கள் வாங்கலாம். நல்லா பச்சை பசேர்னு இருக்குது, நல்லா முழுக்க முழுக்குன்னு இருக்குது. அதே மாதிரி சதைப்பற்று அதிகமாக இருக்கிற மாதிரி வாங்கிடாதீங்க. அதுக்குள்ளே பருப்பு வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும், இல்லை சின்னதாக இருக்கும். அதனால் பார்த்து வாங்கணும். மேலேயே பார்க்கும்போது அந்த முத்து முத்தாக தெரியணும். பாருங்கள், பச்சை பட்டாணி எவ்வளோ நல்லா இருக்குது, முத்து முத்தாக. இந்த மாதிரி இருக்கணும் நம்ம நீண்ட நாள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. அதனால தான் இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். இதை மாதிரி பார்த்து வாங்கணும். இல்லைன்னா நம்ம பண்ணுற ப்ராசஸே வேஸ்ட்டாக போயிடும். இதை சில பேர் அப்படியே வந்துட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுற ஹேபிட் நமக்கு இருக்குது. ஆனால் இதை வந்து நீண்ட நாள், அதாவது ஏழு எட்டு மாதம், ஒரு வருடம் அப்படியெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. இதற்குன்னு ஒரு ப்ராசஸ் வந்து நம்ம செய்தால்தான் இதை நிறைய மாதம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ நாம் எடுத்துருக்கிற பட்டாணி அளவுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்து அந்த தண்ணீரை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுருங்க. வச்சுட்டு கல்லுப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருங்க. கல்லுப்பு இல்லைன்னா மட்டுமே நீங்கள் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுங்கள். ஆனால் கல்லுப்பு சேர்க்கறது தான் இதுக்கு முறை. சேர்த்துட்டு இந்த தண்ணியை நாம் கொதிக்க விட்டுறக்கூடாது. தண்ணி அந்த கொதிநிலை கொஞ்சம் கூட வரக்கூடாது. நல்லா சூடாயிடணும் தண்ணி. அதாவது அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா கொதிக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி நல்லா சூடாகணும். அடியில் வந்து சின்ன சின்னதாக அந்த பபுள்ஸ், பெருசாகவும் வந்துடக்கூடாது. குட்டி குட்டியாக அந்த பபுள்ஸ் வர ஸ்டேஜ் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ சூடாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் விடணும். இப்போ பாருங்கள், அந்த கல்லுப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. அப்படியே சின்ன சின்னதாக வந்துட்டு கீழே வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் இந்த பட்டாணியை அதில் சேர்த்துட்றேன். இந்த பச்சை பட்டாணி பருப்புகளை வந்து அலசணும்லாம் தேவை கிடையாது. அதனால் நேரடியாகவே நீங்கள் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படியே விட்டுட்டு நீங்கள் பக்கத்துலேயே தான் நிற்கணும். நான் பாட்டு சுடு தண்ணியில் கொட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நகர்ந்து போயிடாதீங்க. பாருங்கள், அந்த பிஞ்சு பருப்பு அந்த தூசிகள் எதுவாக இருந்தாலும் மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதெல்லாம் வேண்டான்னு நினச்சிங்கன்னா ஜல்லிக்கரண்டி வச்சு அரிச்சு கூட எடுத்துடலாம். இல்லை அது எல்லாமே பருப்பு தான், சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னால் இப்போ நான் விடுற மாதிரி அப்படியே கூட நீங்கள் விட்டுறலாம். இது இந்த பட்டாணியோடைய குளிர்ச்சிக்கு அந்த சுடு தண்ணி அதோடைய டெம்பரேச்சர் மறுபடியும் சூடாக ஆரம்பிக்கணும். அப்போ அது ஆக ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு நிமிஷம்தான் ஆகும். அந்த அளவுக்கு அதே டெம்பரேச்சர் வர ஆரம்பிக்கும் போது இந்த பட்டாணியெல்லாம் ஒன்று ஒன்றும் அப்படியே அதோட இடை இழந்து லைட் வெயிட் ஆகி மேலே வந்து மிதக்க ஆரம்பிக்கும்.
ஸோ இந்த ப்ராசஸ் இது நடக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளவே நடந்துடும். நீங்கள் ரொம்ப நேரம் ஆகும்லாம் நினச்சிடாதீங்க. பட்டாணி வெந்துடும், சாஃப்ட் ஆகிடும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளவே இது வந்துடணும். அதனால தான் தண்ணி எவ்வளோ தூரம் ஹாட்டாக இருக்கணும்னு நான் உங்களுக்கு அவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ பாருங்கள், நான் சேர்த்து ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்குள்ளேயே பட்டாணிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா மேலே வர ஆரம்பிக்குது. சரி, இதை பாதி பட்டாணி வந்துருச்சு, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா மிச்ச பட்டாணி எல்லாம் மேலே வந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி வராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும். எல்லா பட்டாணியும் அதுவாகவே அந்த இடையிலேருந்து மேலே வந்து ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்கணும். ஸோ பாருங்கள், எல்லாம் எப்படி வருது பாருங்கள். மேலே ஒன்று ஒன்றா வந்து வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ மேலே வந்து அந்த அதில் ஏதாவது கசடுகள் இருந்தாலும் அந்த கருப்பாக வந்துட்டு தங்கி நிற்கிது பாருங்கள். நான் கரண்டி வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி தங்கிடும். ஏதாவது கசடுகள் அந்த மாதிரி இருந்தாலுமே அந்த மாதிரி தங்கிடும். அதனால் பட்டாணியுமே வந்து சுத்தமாயிடும். நம்ம ஃப்ரீசர்லேருந்து நேரடியாக எடுத்து அதை அப்படியே நேரடியாகவே பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு நாம் இப்போது இதை ப்ராசஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், அது எவ்வளோ தூரம் மேலே எழும்புதுன்னு நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு வந்த உடனே உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே இந்த பட்டாணியை வந்து ஃபில்டர் பண்ணிடணும். நேரம்லாம் விடக்கூடாது. நீங்கள் உடனே ஃபில்டர் பண்ணிவிட்டு பச்சை தண்ணி இதில் கொஞ்சம் சேர்த்துருங்க. அதாவது ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் ஒரு லிட்டர் தண்ணி அளவுக்கு இதில் சேர்த்துடணும். அதாவது அந்த கொதித்தன்மை அந்த பட்டாணியில் இருக்கக்கூடாது. அந்த பட்டாணியை குளிர்விச்சிடுறோம். சேர்த்து இந்த தண்ணியை முழுசாக வடிச்சிடணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. முழுசாக வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் உடனே பரப்பி விட்டுருங்க. ஃபேனுக்கு அடியில் போட்டு பரப்பி விடுங்க. நல்லா அந்த காற்றுல நல்லா அந்த தண்ணி எல்லாமே உணர்ந்துடணும். கொஞ்ச நேரம் உணர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வேறு துணியில் கூட நீங்கள் எடுத்து போட்டுடலாம். நான் ரெண்டு தடவை வந்து துணி மாற்றிட்டேன். ஏன்னா எனக்கு கடகடன் வேலை முடியணுன்றதுக்காக. தண்ணியெல்லாம் நல்லா இழுத்த உடனே இன்னொரு காட்டன் கிளாத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே நமக்கு இந்த பட்டாணி நல்லா கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா உணர்ந்துருச்சு அப்படியே. இப்போ பாருங்கள், நீங்கள் ஃப்ரோசன் பீஸ் வாங்குகிற மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குது பட்டாணி. இதுதான் நாம் பதப்படுத்துகிற முறை. இந்த மாதிரி செய்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த சீசன் வர வரைக்கும் இந்த பட்டாணியை உங்கள் சமையலில் நீங்கள் நினைக்கிறப்ப பயன்படுத்தலாம். இதை மாதிரி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் அந்த துணியிலே போட்டு நல்லா வைப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இதை சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணணும். ஒரே பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரீசரில் வைக்கிறேன் அப்படின்ற தப்பை பண்ணிடக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னா, நீங்கள் அதை ஒரே பாக்ஸில் வைப்பீங்க, அப்பப்போ நீங்கள் எடுத்து எடுத்து ஓப்பன் பண்ணுவீங்க, அதுலேருந்து தண்ணி வந்து உள்ளே சொட்டிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த பட்டாணியை வந்து ஸ்பாயில் பண்ண ஆரம்பிக்கும். அதனால் முடிந்த வரை பிரிச்சிருங்க. ஒரு பாக்ஸ் எடுத்திங்கன்னா ரெண்டு தடவை சமைக்கணும், மூணு தடவை சமைக்கணும். அந்த மாதிரி பிரித்து ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுங்கள். என்கிட்ட இருக்கிற பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி காமிக்கிறேன். முடிந்த வரை ஏர்டைட் பாக்ஸ் இல்லை இந்த மாதிரி பாக்ஸ் இருக்குன்னா போட்டு மூடிட்டு நல்லா ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு நல்லா கட்டிட்டு கூட நாம் ஃப்ரீசரில் வைக்கலாம். நான் பாருங்கள் மூணு பாக்ஸில் வந்து இப்போ ஸ்டோர் பண்ணுறேன். மிச்சம் இருக்கிறத ஒரு ரெண்டு நாள் சமையலில் யூஸ் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில். இப்போ இந்த பாக்ஸில் சேர்க்குறது எல்லாமே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் வைக்கணும். அதாவது இந்த பீஸை வந்து நம்ம ஃப்ரோசன் பீஸாக பண்ண போகிறோம். இதுதான் மெத்தட் அந்த ஃப்ரோசன் பீஸ் பண்ணுறதுக்கு. அதனால் நீங்கள் ஃப்ரீசரில் போட்டு வச்சுருங்க. அடுத்த சீசன் வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்ததுன்னா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். செய்து பாருங்கள். நன்றி.